வணக்கம் அம்மா, நாங்கள் பிஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட்லேருந்து வரோம்.
வணக்கம்.
இன்றைக்கு இங்கே என்ன விசேஷம்? எத்தனையாவது பிறந்த நாள்?
நாற்பத்தேழு.
சரி, உங்களோட நாற்பத்தேழாவது பிறந்த நாளுக்கு உங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க உங்களுக்கு கொஞ்சம் சர்ப்ரைஸ் கிஃப்ட்டுகளை அனுப்பியிருக்காங்க. யாரா இருக்கும்னு சொல்லுங்க.
எனக்கு அனுப்புறதுக்கு அப்படி ஒரு தரம் இல்லை.
நிறைய பேர் அனுப்பியிருக்கணுமே.
அப்படி அனுப்புறதுக்கு சௌரங்கள் இருக்கினாதான் அவை அப்பளத்துக்கு வந்திருக்காயின.
எனக்கு எனக்கு என்னமோ அவங்கெல்லாம் அனுப்பியிருப்பாங்கன்ற மாதிரி தோணுது.
அப்படி இல்லாட்டி புள்ளியால் அனுப்பி இருப்பின.
சரி, உங்களோட பிள்ளைங்க பேர் சொல்லுங்க. யார் யாருன்னு?
அவன் நிரோஜன், நிரூஜன், நிரோஜினி.
அவங்களும் இல்லையே. அவங்க எங்க இங்கேயா இல்லை ஃபாரின்லையா?
இல்லை, எல்லாரும் இஞ்சான் இருக்கேன்.
எங்களுக்கு எங்களுக்கு என்னவோ ஃபாரின்ல இருந்து வந்த மாதிரி தான் எங்களுக்கு தகவல் வந்தது. டெல்லியை கேட்டு பாருங்க, சொல்லுங்க. ஃபாரின்லேருந்து வந்தது.
பொருளில இருந்து வார அளவுக்கு எங்கட அண்டாண்ட சித்தின மகள் ஒரு ஆள் இருக்கிறாள்.
என்ன பேர்?
அவர் ராணிங்கண்டு இருக்கிறா. அவ செய்தவாவோ செய்யலையோ நான் தெரியல.
அவாவும் இல்லையா? வேறு யாரும் சொந்திருக்க மாட்டேங்கிறீங்க.
வேறு யார் இருக்கிறீங்கன்றது தெரியல. அப்படி
சரி, ஃபர்ஸ்ட்டுக்கு கேக் ஒன்று வந்திருக்கு. சரி, கேக் யார் வந்திருப்பீங்க மட்டும் சொல்லுங்க, கெஸ் பண்ணிடுங்க.
இவியால் பிள்ளையால் செய்தாலும் செய்வின, வேறு யார் தந்திருப்பினின்றதை அவ்வளவு சொல்லுவேன்.
நீங்க ஒரு மூன்று பேர் பேர் சொல்லுங்க பாப்போம், யார் வந்திருப்பினவன்.
மூன்று பேர்ட்ட பேர் என்றால் இவன் மகள் ஒரு ஆள் நிரோஜினி, நிரோஜன், நிரோஜன்.
நான் முதலே சொன்னேன் தானே, அந்த மூன்று பேரும் இல்லை, வேற ஒரு மூன்று பேர் பேர் சொல்லுங்க.
அப்படியா ரெண்டும் தெரியலையே அப்போ எனக்கு.
ஃபர்ஸ்ட்டுக்கு இதை அப்படி இப்ப சொல்லுங்க. தரமா இருந்தா வைக்கலாம், சொல்லுங்கம்மா.
ராகினி செய்தவாவே
அப்படி எங்கள்கிட்ட கூடாது, நீங்கள் அப்படி என்ன சொல்லுங்க முடியும், அப்படியே சொல்லணும்.
அவ சில நேரம் செய்யலாம், சாஞ்சிருக்கலாம். அவ சொல்லில.
சரி, என்ன சொல்ல கஷ்டமா இருக்கு? சரி, நானே சொல்லட்டு.
நீங்கள் சொல்லுங்க, அது பிரச்சனை.
அப்படி நானே சொன்னா அது சர்ப்ரைஸா இருக்காது என்ன?
நீங்க ஒரு மூணு பேரை பேர் சொல்லுங்க. இன்னும் ஒரு மூணு பேர். நீங்க நீங்க சொன்ன அந்த பிள்ளைகளோட பேரை விட்டு வேற மூணு பேர் சொல்லுங்க. சரி, மூணுல இன்னும் ஒரு ரெண்டு பேர்
உங்களோட சகோதரங்கள் அப்போ அவளத்துக்கு சான்ஸ் வராது. ஆனா உண்டை விட்டா சகோதரம் ஒருத்தி இருக்கிறாதான் அவ தான் செய்திருக்கலாம் என்று நான் சில நேரம் நம்புறேன்.
நம்புறீங்க.
ஓ
சரி, ஆனா நீங்க அவங்களோட பேர் சொன்னா தானே அவங்களுக்கு தெரியும். இப்ப நாங்கள் வந்து அவங்களுக்கும் வீடியோ அனுப்புவோம். அப்புறம் அவங்க ரொம்ப கவலைப்படுவாங்க, இந்த பேர் சொல்லலையே.
அதையும் சொல்லுவீங்க தான்.
அதைத்தான் சொல்றேன், ஒரு நாலு பேர்ட்ட பேரு எக்ஸ்ட்ராவா சொன்னீங்களா அவங்களோட பேர் முதற்குள்ள வரலாம்.
அப்படி அனுப்புறதுக்கு என்ன சார்ஜ் இல்லையா? அப்போ நான் அப்படி இல்லாட்டி ஒரு மச்சால்காரி இருக்கிறா ஜெர்மனியில, தம்பி இருக்கிறான் ராஜதேவி பார்த்திபன்,
என்ன பேர்? ம் வேற?
மற்றது காண்டீவன் இருக்கின,
ஆ நீங்க நிறைய பேர்ட்ட பேர் சொல்றீங்க, கேட்டாவோ பேர் என்ன தெரியாத மாதிரி நின்னீங்க.
அவியல் இருக்கின. இவ சுபிசில என்ற தங் அக்கா தங்கச்சி ஒரு ஆள் இருக்கிறா, அவ சில நேரம் அனுப்பி இருக்கலாம்.
ம் சரி, நான் ஃபர்ஸ்ட் கேக் யார் இருந்தேன்னு சொல்லட்டேன். ம் சொல்லட்டேன், தெரிய வேண்டாம், நீங்களே கண்டுபிடிங்க, சொல்லுங்க.
ஒன்றில் புள்ளியால், ஒன்றில் என்ற சகோதரங்கள், ஒன்றில் இல்லா மச்சால்கார்.
இப்படி சொன்னா நாங்க எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒன்றில் நாங்கள், இல்லைன்னா நீங்கள். அப்படி சொன்னா நாங்க என்ன அடிக்க ஆக்கண்ட பேர் சொன்னா தானே கண்டுபிடிக்கலாம்.
உடுப்பில இருந்தா அனுப்பியிருக்கலாம் தானே ராகினி
யாரு? ஆ
சுபிசில இருந்து.
சரி சரி, ரொம்ப கன்ஃபியூஸா இருக்கு. சரி, ஃபர்ஸ்ட்டுக்கு இந்த கேக்கை வந்துட்டு உங்களுக்கு தந்தது நிருஜன்ன்றது
மகன் மூன்றாவது.
எத்தனையாவது கடைக்குட்டியே அவர் தான் உங்களுக்கு இந்த கேக்கை உங்களுக்கு சர்ப்ரைஸா அனுப்பியிருக்காரு. மற்றது என்னும் ஒரு சாமம் வந்துருக்கு. இது என்னவா இருக்கும்னு கெஸ் பண்ணுங்க.
தெரியல தெரியல.
அப்போ நான் கொண்டு போறேன்.
நீங்க
சும்மா நோம்பலா சொல்லுங்க.
இதுக்கு ஏதான் இருக்குதோ தெரிய என்ன இருக்கு.
இது ஒன்றுமில்லாம சர்ப்ரைஸா உங்களுக்கு அனுபவம் மாட்டேன்.
அரை மணிக்கூடும்
தூக்கி பாருங்க, இப்ப சொல்லுவோம். டெடிக்கு தெரியுது.
தங்க கட்டியாரா?
சரி, அதை ஓபன் பண்ணி பார்ப்போமே.
ஓ
திறங்க.
கவலைப்பட வேண்டியதானே, காப்பி ஒரு ஆளா.
மோதிரம் அனுப்பியிருக்கிறேன்.
மோதிரம் அனுப்பியிருக்கணும். யாரா இருக்கு?
நான் தருகிறேன்.
சரி, அது கடைசியா சொல்லுவோம். இதை ஓபன் பண்ணி பாருங்க. இதை நாங்க வச்சிருக்கிறோம், நீங்க இப்போதைக்கு சொல்ல மாட்டீங்க. என்னது? இங்கே திருப்பி காட்டுங்க, நாங்களும் பாக்குறது.
போட்டோ செய்து பண்ணுவோம்.
சரி, இப்ப சொல்லுங்க முதார் இருந்தது. இப்ப சொல்லுங்க வேற இருந்தது.
மகள்லாம் தந்திருப்பான்.
அது போட்டோவை பார்த்துட்டு கண்டுபிடிச்சிட்டீங்களே.
ஏ
சரி, இப்ப இதை சொல்லுங்க, இதை யார் தந்தது?
இன்னும் தெரியலையப்பன்.
சரி, எனக்கு என்ன பார்க்கிறாள் கோவப்பட போகுது.
எந்த ஒரு ஒன்றை விட்ட தங்கச்சி இல்லை மச்சாள்காரி ரெண்டுலேயும் ஒரு ஆள்.
சுவர் தானோ? சுவர் தானோ?
ஓ
சரி, எனக்கு என்ன அந்த ஆள் கோவப்பட போகுது. சொல்லுங்க வா.
அவன் தான் செய்திருக்கணும், மற்ற ஒருத்தரும் செய்ய என்ன.
சரி, நான் சொல்லட்டேன் யார் இருந்தது. அப்படி சொன்னா அந்த ஆள் குழம்பிடும்.
சின்ன பொடியான உண்மையா வந்திருக்கு.
சரி, நேரம் போதா?
ஆ சொல்லுங்க.
சரி, நான் சொல்றேன். இது வந்துட்டு உங்களுக்கு சர்ப்ரைஸ் அனுப்பினது வேறு யாரும் இல்லை, அவங்க தான்.
அவங்க தான் அனுப்பினவங்க. நான் பேர் சொல்லிட்டேன், யாரு சொல்லுங்க?
ராயினி.
அவங்க இல்லை. இப்ப நான் எப்படி அதை சொல்றது உங்களுக்கு? அது அவங்கள்ட்ட நான் உங்களுக்கு இப்படியே சொன்னேன்னு சொன்னா அவங்க கோவிப்பாங்க. உங்களை கண்டுபிடிக்க சொல்லி விடுறது. சரி, இப்பவும் கண்டுபிடிக்க கஷ்டமா இருக்கு. சரி, நாங்க எடுக்கிறோம். இதை பிடிங்க. சரி, இதை சொல்லுங்க. அவன் மேல இருந்தது
அவ இல்ல மச்சாலாம் அனுப்பியிருப்பா. ஒன்று தங்கச்சி ஓ சுவி சுவிசில இருந்து அனுப்பியிருப்பா.
சுவரா சொல்றீங்களா? சுரா தானே?
இல்லை அவ ஜெர்மனியில இருக்கிறவ அனுப்பியிருப்பா.
சரி, நானே சொல்றேனே. இது வந்துட்டு உங்களுக்கு நீங்க சொன்னீங்களே ராஜாதேவி ராஜ்தேவி அவங்களும் ராஜினி அவங்களும் சேர்ந்து உங்களோட பிறந்த நாளுக்காண்டி இது உங்களுக்கு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க.
ராஜ் ராய்
இது யார் அனுப்பிடுவான்னு நீங்க சொல்லுங்க. இது டஃப்பான கேள்வி. இதை யார் அனுப்பியிருப்பாங்க?
அவையா தான் இருக்கு.
சரி, நான் சொல்றேனே, பிறகு நீங்க கவலைப்படக்கூடாது. இதை வந்துட்டு உங்களோட நாற்பத்தேழாவது பிறந்த நாளுக்காண்டி உங்களோட மகள் நிரோயினி அவங்க உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்டா அனுப்பியிருக்காங்க. சரி, நிரோயினின்றது இவங்களா? அக்கா போட்டு விடுங்க. சரி, இந்த நேரத்துல நீங்கள் உங்களோட பிள்ளைகளுக்கும் சரி, உங்களுக்கு அந்த கிஃப்ட் அனுப்பின அவங்களுக்கும் சரி, நீங்க என்ன சொல்ல விருப்பீங்க?
பெரிய பெரிய நன்றி.
சிம்பிளா முடிச்சிட்டீங்க. சரி, உங்களோட நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாளுக்கு எங்களோட பிஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாக எங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்து.
நன்றி.
சரி.